ரோகிணி சிந்தாமணி ரெண்டு பேர்த்தோட சூழ்ச்சியினால் மீனாவோட அம்மா பூக்கடை கரும்பு ஜூஸ் கடையும் கார்பரேஷன்காரர்கிட்ட சொல்லி எடுக்க சொல்லிடுறாங்க. ஆனால் அவ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க அம்மா கதறி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்துவும் மீனாவும், அம்மா கவலைப்படாத, இதே இடத்துல நம்ம கடை கண்டிப்பாக நம்ம வைப்போம், இது யாரோட சூழ்ச்சி என்ன ஏதுன்னு பார்க்கலாம், உள்ளே போய் நான் ஆஃபீஸரை கேட்குறேன். இல்லைம்மா இல்லைக்கா, ஆஃபீஸர் வந்து வேறு எங்கே மாறிட்டாங்க, இவர் வந்து ரொம்ப இதாக இருக்கார், அவராக இருந்தால் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார், இப்போ யார் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு என்னென்னு தெரியல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே பார்த்துக்கலான்னு சொன்னோடனே சீதா போய் அருணுகிட்ட சொல்கிறா, இப்படி அம்மாவோட பூக்கடை, கோயிலுக்கு முன்னாடி இருந்த பூக்கடையையும் கரும்பு ஜூஸ் கடையும் கார்பரேஷன்காரங்க எடுத்துட்டாங்க, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் எடுத்ததுனால இப்போ அம்மா ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொன்னோடனே, சரி நான் ஆஃபீஸர்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம், நம்ம கார்பரேஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் நான் பெரிய அதிகாரிகிட்ட சொல்லி நான் என்ன ஏதுன்னு விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு அருண் சொல்கிறான். போலீஸ் இன்ஸ்பெக்டரும் அதே மாதிரி கூப்பிட்டு சீதா கிட்ட, கவலைப்படாதீங்கம்மா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் இப்போ கிளம்புங்க, அருணை கொண்டு இவங்களை விட்டுட்டு வான்னு சொல்லி சொன்னோடனே அருண் சரி நீ கிளம்பு, வீட்டுக்கு பத்திரமா போ, நான் எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். மனசுக்குள்ளேயே வேண்டி பேசிகிட்டு இருக்கான். இப்போ முத்துவும் மீனாவும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்குள்ளே நம்ம சால்வ் பண்ணி ஆகணும், அப்படி அவங்க சால்வ் பண்ணாலும் நம்ம சால்வ் பண்ண மாதிரி பேசி முடிச்சு விடணும், இப்போ நம்ம அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு இவன் அருணும் ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கான். மீனாவோட அம்மா கடை காலி பண்ணது சந்தோஷத்தில் விஜயா இருந்துட்டு பிரியாணி செஞ்சு கொடுக்க சொல்லி மீனாவை கேட்குறான். எல்லாருமே அண்ணாமலை, சுருதி, ரவி எல்லாருமே திட்டுறாங்க, நீ உங்களுக்கு அறிவு இருக்கா, எப்படி நீங்கள் மீனாவே கவலையில் இருக்கிறா, அவளை போய் சமைக்க சொல்கிறீங்களே, மற்றவங்க யாராச்சும் சமைக்கிறது இல்லாட்டி நீங்கள் போய் சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருந்துட்டு நீ சமைச்சு கொடு, நீ கொஞ்ச நாச்சுக்கு அறிவு இருக்கா, நீ இப்படியெல்லாம் கேட்கலாமா, அவளே மனசு கவலையில் இருக்கிறா, இவளுக்கு போய் சிக்கன் எடுத்து வர சொல்லி சமைச்சு தர சொல்லிட்டு இருக்கிறியே அப்படின்னோடனே, ஏன் இப்போ என்ன அவங்க கவலைப்பட்டால் நான் என்னை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன், எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு அதனால தான் கேட்குறேன், அவங்க மன வருத்தத்தில் இருந்தால் என்ன, யார் எப்படியா கெடுத்து போனால் எனக்கு என்ன, அவங்க என்ன ரொம்ப பில்டிங்கை வச்சு அதை இடித்து போயிட்டாங்கன்னு சொல்கிறது, சின்ன பூக்கடை தானே போனால் போயிட்டு போகுது, இதுக்கு என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இளக்காரமாக விஜயா பேச அண்ணாமலைக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. நீங்கள் வேலை என்னமோ பார்த்துட்டு போயிட்டுரு, நீ சமைக்கணும்னு நினச்சின்னா நீ போய் கடையில் வாங்கி சாப்பிடு, எங்கேயோ போய் சாப்பிடு, ஆனால் இங்கே மட்டும் சமைக்க சொல்லாத அப்படின்னு சொன்னோடனே மீனா நீ எதாக இருந்தாலும் கவலைப்படாத, உனக்கு நீ உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், உங்கள் அம்மாவும் நல்லவங்க, அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு மறுபடி திரும்ப பூக்கடை அங்கே வச்சு நடத்துவாங்க, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஆறுதல் கூறிட்டு, சரி முத்து நீ இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணுமோ அது பிரகாரம் சால்வ் பண்ணு, ஆனால் நீ ஏதாச்சும் பிரச்சனையில் மாட்டிக்காமல் நீ கை கலப்பு இல்லாமல் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னோடனே அப்பா சரிப்பான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அது அவங்க சீதாவோட அம்மா சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மீனா போய் சாப்பாடு ஊட்டி விட்றம்மா, நீ கவலைப்பட்டேன்னா எடுத்து அப்புறம் எப்படி அங்கே பூக்கடை நடத்த முடியும், பூக்கடை எப்போ வேணால் வச்சுக்கலாம், ஆனால் உடம்பு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நீ சாப்பிடுமான்னு சொல்லி சாப்பாடு ஊட்டி விட்றா. இங்கே சீதா வர சீதா வந்துட்டு ஏம்மா அப்படி ஏம்மா எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அது சத்யா இருந்துட்டு அம்மா இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருந்தாங்க, அக்கா தான் இப்போ ஊட்டி விட்டா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், அவர் என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, கவலைப்படாதம்மா, எப்படியாச்சும் நீ மறுபடியும் திரும்ப பூ கடையும் கரும்பு ஜூஸ் கடையும் அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொன்னானே, அக்கா மாமாவை கொஞ்சம் ரவுடித்தனம் இல்லாமல் பண்ண சொல்லு, அவர் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, அவர் எல்லாமே கரெக்டாக தான் செய்வார், நீங்கள் கம்முன்னு பேசாமல் இருந்தீங்கன்னாவே போதும், அவர் எப்படி எந்த இடத்துல என்னென்ன பேசணுமோ அந்த விதத்தில் பேசி சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மீனா சொன்னோன்னே, இல்லைக்கா நான் சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன், அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சரி நான் கிளம்புறேன், அவர் வந்துடுவார் நான் கிளம்புறேன்ட்டு சீதா கிளம்பிடுறா. மீனா சரி அக்கா நான் போய் கோயிலில் இருக்க அதிகாரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு, அக்கா அவங்க பணங்க வாங்குவாராமாக்கா, அங்கே இருக்கிற 2-3 கடையிலையும் டெய்லியும் பணம் வசூல் பண்ணுறாராமா, அது இல்லாமல் சாப்பாடெல்லாம் வாங்கி தர சொல்லி கேட்குறாரு, லஞ்சம் வாங்குறாருக்கா, ஃபஸ்ட்டு இருந்த ஒரு மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னோடனே, சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவர்கிட்ட இந்த தகவலெல்லாம் சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஏதோ ஒரு பிளான் பண்ணுவார், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்தை பார்க்க ஸ்டாண்டுக்கு போகிறா. போய் பார்த்துட்டு இதெல்லாம் தகவல் சொல்கிறா. சரி செல்வா நீ நான் சொல்கிற மாதிரி நடி, நீயும் அதே மாதிரி நடித்து எப்படியாச்சும் அவன் வந்து பணம் வாங்குறவன் தானே, அவனை வச்சு நம்ம பணத்தை வச்சு நம்ம கவுத்துக்கலாம். இதில் வந்து கார்ப்பரேஷன்காரரே நல்லா நேர்மையானவராக இருக்கிறாரு, லஞ்சம் வாங்காதவராக இருக்கார். ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவரை வந்து எப்படி கவுக்குறதுன்னு தெரியல அப்படின்னு. ஆனால் மீனாவும் முத்துவும் தான் எப்போவுமே யாருக்கு என்ன தீங்கு வந்தாலும் அது உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து நல்லது செஞ்சு தர்றவங்க தான் முத்தும் மீனாவும். அதேமாதிரி கார்ப்பரேஷனோட ஒய்ஃபுக்கு ஆக்சிடெண்ட் ஆக இருந்ததை காப்பாற்றி உயிரை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுனால அந்த கார்ப்பரேஷன்காரரை பார்த்துட்டு நன்றி சொல்லிவிட்டு திரும்பவும் பூக்கடையை கோயிலையவே வைக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துட்றாங்க. அதுக்கும் பர்மிஷனோட பூக்கடையும் கரும்பு ஜூஸ் கடையும் வைக்க சொல்லி உனக்கு ஆர்டரை போட்டு தரேம்மா, நீ கவலைப்படாத, நீ உன்னோட உயிரையும் மதிக்காமல் என் வீட்டுக்காரம்மா உயிரை காப்பாற்றி கொடுத்த, அது ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்ப்பரேஷன்காரரே மறுபடியும் பூக்கடைக்கு வைக்க அனுமதி தராரு. ஆனால் இந்த திருட்டுத்தனம் பண்ண சிந்தாமணியும் ரோகிணியும் மூஞ்சி எங்கத்த கொண்டு போய் வச்சுக்குவாங்களோ தெரியல. என்றைக்கும் நல்லது நினச்சா நல்லதே நடக்குங்கிற மாதிரி முத்தும் மீனாவுக்கும் அவங்க அம்மாவோட பூக்கடை திரும்ப கோயிலுக்கு வந்துருச்சு. சுருதி மனோஜோட கடைக்கு வந்துட்டு எனக்கு டிவி, ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு இதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏன் வேறு எங்கேயும் இல்லையா இங்கே வந்து வாங்குற அப்படின்னு. அன்றைக்கி தான் நான் சொன்னேன்ல எனக்கு கம்மி விலைக்கு எல்லா திங்ஸும் வேணும்னு சொல்லி சொன்னேன்ல, ஏன் என் வீட்டு ஆளுகளுக்கு நீ கம்மி பண்ணி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் உனக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்டேன் எனக்கு லாபம் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மொனவிட்டு உட்காந்துருக்குறேன். சரி ரோகிணி வந்துட்டு கொடுத்துருங்க, இல்லாட்டி போய் அத்தை மாமாட்ட சொல்லி வச்சு மாமா நம்மளை திட்டுவார், நம்ம எதுவும் பேசாமல் கம்முன்னு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திங்ஸாக போய் கேட்குறப்ப சுருதியோட அம்மா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறா. என்ன எங்கள் அம்மா உங்களுக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை சரி என்னென்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து கேட்குற மாதிரி கேட்டுட்டு, ஏன்னா நான் சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா, நான் சொன்னது வேலையும் செய்யலை, நீயும் எனக்கு 2 லட்ச ரூபா பணம் வாங்கினதை திருப்பி தரல, நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு 2 லட்சம் பணம் கூடிய சீக்கிரம் நீ கொடுத்தே ஆகணும்னு, இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு ஆர்டரும் கம்மியாக தான் வருது, கொஞ்ச நாளில் தர்றேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, நீ வாங்கி இப்போ ரொம்ப நாள் ஆச்சு, இன்னும் நான் சொன்ன வேலையும் நடத்தி தரல, அதனால் நீ பணத்தை எனக்கு கண்டிப்பாக கொடு. ஸ்ருதியோட அம்மா பணம் கேட்டோடனே ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறதுன்னு தெரியாமல் சிந்தாமணிகிட்ட ஹெல்ப் கேட்க போகிறா. இந்த சிந்தாமணிகிட்ட பணம் ஹெல்ப் கேட்க போகிறதுல தான் அவளுக்கு அவளே வச்சுக்கிட்ட ஆப்பு. எப்படி மீனாவும் முத்துவும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிந்தாமணியும் ரோகிணி தான் மெயின் காரணங்கிறத கண்டுபிடிச்சி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.